அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைக்கு காளிகானந்தா அவதூத் பற்றிய ஒரு கதையை பார்க்க இருக்கின்றோம். இது ஆச்சாரியா ஸ்வரூபானந்தா அவர்கள் ஆங்கிலத்திலே எழுதிய காளிச்சரண் வரலாற்று கட்டுரைகள் என்ற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த பதிவை எனது மூத்த சகோதரரான இரணியன் அவர்கள் தமிழாக்கம் செய்து தந்துள்ளார்கள். அதை உங்களுக்கு நான் இப்பொழுது வீடியோ பதிவிலே தர இருக்கின்றேன். இந்த நிகழ்வுதான் பாபாவனுடைய முதல் உபதேசம் நடைபெற்ற சம்பவம். நாம் இப்பொழுது அந்த சம்பவத்திற்கு செல்வோமாக. அது 1939ஆம் வருடம். அப்போது ஆனந்த மார்க்கத்தின் நிறுவனராகிய நமது அன்பிற்குரிய பாபா ஸ்ரீ ஸ்ரீ ஆனந்தமூர்த்தி அவர்கள் கல்கத்தாவில் உள்ள ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் கல்லூரியிலே 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தார். அவர் குழந்தை பருவம் முதல் கொண்டே வெளி உலக செயல்பாடுகளிலே நாட்டம் இன்றிதான் இருந்தார். அந்த நாட்களில் பாகீரதி நதிக்கரையிலே உலாவி விட்டு மாலை இருட்டு ஆவதற்குள் வீடு திரும்புவதை அவர் வழக்கமாக கொண்டிருந்தார். ஆனால் அந்த 1939ஆம் வருடம் அது ஸ்ராவணி பூர்ணிமா. அந்த மாலை பொழுதில் அந்த நதிக்கரைக்கு பாபா வழக்கத்துக்கு மாறாக தாமதமாக வந்தார். வந்தவர் காஷி மித்ர காட் என்ற இடத்திலே அந்த நதிக்கரையோரம் அமர்ந்து கொண்டு யாருக்காகவோ காத்திருப்பது போல அமர்ந்திருந்தார். வெள்ளி கிண்ணத்தை போல ஆற்று நீரில் தவழ்ந்து கொண்டிருந்த அந்த பால் நிலவு அந்த நதியின் அலைகளிலே பிடிகொடுக்காமல் ஏமாற்றிக் கொண்டு அந்த நாளை ஒரு இனிய சூழலாக மிளிரச் செய்து கொண்டிருந்தது. நம்புங்கள், அங்கே நீர் வாழ்வனவற்றின் பேச்சு குரலெல்லாம் ஒரு புதிய சகாப்தம் வரப்போவதை அறிவித்துக் கொண்டிருந்தன. முழு நிலவின் ஒளியில் எல்லாம் தெளிவாக காட்சியளிக்கத் தொடங்கின. அன்றைய தினம் நிகழப்போகும் ஒரு அற்புதமான வரலாற்று நிகழ்வை காண பால் நிலவானது பாகீரதி நதியின் அமைதியான நீரில் மூழ்கி நீராடிக் கொண்டிருந்தது. நடப்பவைகளுக்கு அத்தாட்சியாக விளங்க நீங்களும் தயாராக அமர்ந்திருக்கின்றீர்கள். மாலையில் உலாவிக் கொண்டிருப்பவர்கள் எல்லோரும் போய்விட்டிருந்தார்கள். எல்லா திசைகளையும் அமைதி ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தது. அப்போது ஏதோ ஒரு உருவம் நிழலாக சற்று தொலைவில் இருப்பதை பாபா பார்த்து கொண்டிருக்கின்றார். அதனால்தான் யார் நீ என இடி முழக்கத்தை போன்ற அந்த உருவத்துக்கு சொந்தமான முரட்டு குரலை பாபாவால் கேட்க முடிந்தது. அதைத் தொடர்ந்து ஸ்ரீ கிருஷ்ணனைப் போல கிருஷ்ணருடைய அந்த கருநீல நிறத்தை ஒத்த ஒரு தடித்த உருவம் பாபாவிடம் உள்ள அனைத்தையும் பலவந்தமாக பறிக்கும் நோக்கத்தோடு பாபாவை நோக்கி வருகின்றது. எனவேதான் மெதுவாக அதே நேரத்தில் சற்று கண்டிப்பான குரலில், வா காளிச்சரண், நான் உனக்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன் என்று பாபா சொல்கின்றார்.
அந்த காளிச்சரணின் முழு உடம்பும் மனமும் இப்போது சிலிர்க்கிறது. யார் இது? என் பெயரை சொல்லி அழைப்பது யார் என ஆச்சரியப்படுகின்றான் காளிச்சரண். இந்த உலகத்தில் எனக்கு உதவி செய்பவர்கள் யாரும் இல்லை. நான் ஒரு மிகப்பெரிய கொள்ளைக்காரன். கொள்ளை அடிப்பதுதான் எனது தொழில். அப்படி கொள்ளையடிக்கும் போது முரண்டு பிடிக்கும் பலரை கொலையும் செய்திருக்கின்றேன். இதையெல்லாம் மனதில் எண்ணியவாறே பாபாவிடம் விவாதம் செய்கின்றான். பாபா அவனை கண்ட மாத்திரத்தில் அந்த கொடும் குற்றவாளியின் வாழ்க்கை மாறத் தொடங்கிவிட்டது. பாபா அன்புடன் அவனை அருகில் உட்காரச் சொல்கின்றார். அந்த கொலை பாதகனின் கால்கள் மடக்கப்பட்டது. பாபா அவனுக்கு கருணை மழையை பொழியத் தொடங்கினார். ஆன்மீக பாதையை அவனுக்கு உபதேசித்தார். அவன் கடந்த கால செயல்களையெல்லாம் விவரமாக எடுத்துரைத்தான். பாபாவுடைய உபதேசங்களை கேட்டுக்கொண்டிருந்தான். அவன் கல் நெஞ்சம் கரைந்து கொண்டிருந்தது. கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து ஓடியது. பாபாவின் பாதங்களிலே அவன் விழுந்து வணங்கினான். பாபா காளிச்சரணிடம், நீ எதற்காக கொள்ளையடிக்கிறாய் என வினவினார். அதற்கு காளிச்சரண், எனது அம்மாவை காப்பாற்ற இந்த தொழிலை செய்து வருகின்றேன் என்று கூறினார். உன் அம்மாவுக்கு நீ கொள்ளையடிப்பது தெரியுமா? நீ இந்த தொழிலை செய்வதால் நரகத்திற்கு போவாய் என்பதை உன் அம்மா தெரிந்தால் வேதனைப்பட மாட்டார்களா என்று பாபா கேட்டார். அதற்கு காளிச்சரண், ஆமாம், மிகவும் வேதனைப்படுவார். பாபா தொடர்ந்து அவருக்கு நல்ல அறிவுரைகளை சொல்லுகின்றார். இப்போது காளிச்சரண் கேட்கின்றான், சரி இளைஞனே, நான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என எனக்கு ஆலோசனை கூற முடியுமா என்று கேட்கின்றான். அதற்கு பாபா, நீ நல்ல உடல் தகுதியுடனும் ஆரோக்கியமாகவும் இருக்கின்றாய். எனவே இந்த தொழிலை விட்டுவிட்டு வேறு தொழில் செய் என்றார்.
அதற்கு காளிச்சரண், வேறு தொழில் எனக்கு பழக்கமில்லை என்று காளிச்சரண் சொல்லிவிட்டு அவனே பாபாவிடம் எனக்கு ஏதாவது ஆலோசனை தருவீர்களா என கேட்கின்றான். என்ன தொழில் செய்யலாம் என்பது பின்னர் சொல்கின்றேன் என பாபா அவனுக்கு சொல்லிவிட்டு தொடர்ந்து அவனுக்கு நற்போதனைகளை வழங்கினார். கையில் இருந்த அந்த கட்டாரியை ஆற்றில் வீசச் சொல்லுகின்றார் பாபா. அந்த கட்டாரி ஆற்றில் விழுந்தவுடன் அவனுக்குள் ஏதோ ஒரு புதிய சக்தி வந்ததைப் போல அவன் உணர்கின்றான். பிறகு பாபா அவனை ஆற்றில் குளித்து விட்டு வரச் சொல்கின்றார். அவனும் ஆற்றில் குளித்து விட்டு வந்த பிறகு காளிச்சரனுக்கு பாபா கபாலிக்க தியானத்தை உபதேசிக்கின்றார். அன்றைய தினம் 1939 ஆகஸ்ட் மாதம் சிராவணி பௌர்ணமியாகும். இந்த காளிச்சரண் தான் உலகின் முதல் கபாலிக்க உபதேசம் பெற்ற மனிதனாவான். இந்த கபாலிக்க சாதனா உபதேசம் பெற்ற பிறகு அவன் காளிகானந்தா என பாபாவால் அழைக்கப்பட்டான். சிறிது நாட்கள் சென்ற பிறகு காளிச்சரண் பாபாவிடம், நான் கொள்ளையடிக்கும் தொழிலை விட்டுவிட்டேன், நான் வேறு என்ன தொழில் செய்வது என ஆலோசனை கேட்டான். அதற்கு பாபா, இந்த பகுதி மக்களுக்கு உன்னை நன்றாக தெரியும், அதனால் நீ ராஞ்சிக்கு போய் அங்கு ஏதாவது தொழில் செய் என ஆலோசனை கூறுகின்றார். காளிச்சரண் தனக்கு சொந்தமாய் இருந்த ஒரு சிறிய வீட்டை விற்றுவிட்டு ராஞ்சிக்கு சென்று அங்கு ரயில் நிலையத்திற்கு அருகிலே மரப்பட்டறை துவங்கி நல்லபடியாக தொழில் செய்து கொண்டு மற்றவர்களுக்கும் நல்லவராக உதவிகளையும் செய்து வந்தார். சிறிது காலத்திற்கு பிறகு காளிச்சரனுடைய, அதாவது காளிகானந்தா அவருடைய அம்மா இறந்து விடுகின்றார். அதற்கு பிறகு அவருக்கு தொடர்ந்து அந்த மரப்பட்டறை தொழிலை செய்ய விருப்பமில்லை. பாபாவிடம் தனது இந்த எண்ணத்தை கூறி ஆலோசனை கேட்கின்றார்.
அப்போது பாபா அவரை ராஞ்சியில் உள்ள காட்டிற்கு சென்று அங்கே தியானம் செய் என்று அறிவுரை வழங்கினார். இதுதான் பாபாவினுடைய இளம் பருவத்திலே முதல் முதலாக தீட்சை வழங்கிய நாள். அதுதான் ஸ்ராவணி பூர்ணிமா. அந்த ஸ்ராவணி பூர்ணிமாவை நாம் இந்த உலகம் உள்ளவரை நாம் தீட்சை தினமாக கொண்டாடி வருகின்றோம், கொண்டாடுவோம். நன்றி. மீண்டும் காளிகானந்தா அவரை பற்றிய பல கதைகளை நாம் கேட்க இருக்கின்றோம். இன்றைக்கு இத்துடன் நாம் முடித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.